கேள்வியை கவனமாக படிங்க. மொத்தம் பதினாறாயிரம் இருக்குது. இதை ஏ மற்றும் பிக்கு பிரிக்கணும். இதில் பி ஏவை விட எவ்வளோ கம்மியாக வாங்குறாரு? நாலாயிரம் கம்மியாக வாங்குறாரு. கடைசியாக ஏ மற்றும் பி வாங்கின தொகையோட விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இதை நம்ம சால்வ் பண்ணலாம். ஸ்டெப் ஒன்று, மொத்த தொகை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பதினாறாயிரம். வித்தியாசம் நாலாயிரம். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? பன்னெண்டாயிரம் கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு தொகையும் ஏவுக்கும் பிக்கும் பாதி பாதி கொடுத்துடலாங்களா? அப்போ ஏவுக்கு எவ்வளோ வரும், பிக்கு எவ்வளோ வரும்? இப்போதைக்கு ஏவுக்கு ஆறாயிரமும் பிக்கு ஆறாயிரமும் கிடைக்குங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க? பி என்பவர் ஏவை விட நாலாயிரம் கம்மியாக வாங்குறாரு. அப்போ ஏ நாலாயிரம் சேர்த்து வாங்குறாருன்னு அர்த்தம். இப்போ ஏ எவ்வளோ நாலாயிரம் சேர்த்து வாங்கினாட்டி எவ்வளோ கிடைக்குங்க? மொத்தம் தொகை பத்தாயிரம், பி ஆறாயிரம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸ்டெப் டூ, ஏவிலிருந்து பியா பியிலிருந்து ஏவான்னு நம்ம கவனிக்கணும். இப்போ இந்த கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க? ஏ பெற்ற தொகைக்கும் பி பெற்ற தொகைக்கும் இடையிலான விகிதம்னு கேட்டிருக்காங்க. அப்போ க கணக்கை நம்ம எப்படி எடுக்கணுங்க? ஏ டூ தான் ஏவிலிருந்து தான் பிக்கு போகுது. அப்போ முதல்ல நம்ம யாருடைய தொகையை வச்சுக்கணும்? ஏவோட தொகையை வைக்கணும். ரெண்டாவது பியோட தொகையை வைக்கிறோம். இப்போ இதில் நம்ம ஜீரோ பொதுவாக கேன்சல் பண்ணலாங்களா? இப்போ நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? பத்து is to ஆறு. இது நம்ம ரெண்டாவது வாய்ப்பாட்டால் டிவைட் பண்ணலாங்களா? பன்னெண்டு என்ன கிடைக்கும்? Five is to three. அப்போ ஆன்சர் சி.